போற்றி. எட்டிய தளியிழந்தருளும் மையாலும் அகத்தீஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. அகஸ்திய மாமுனி திருவடிகள் போற்றி போற்றி. அற்புதமான திவ்யஸ்தலம் எட்டியத்தளி என்று சொல்லக்கூடிய இந்த புண்ணிய பூமியிலே இன்றைய தினம் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை நாம் தரிசனம் செய்வித்திருக்கின்ற கொண்டிருக்கின்றோம். ஆன்மீகத்துடன் நட்பு என்று சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனல் மூலமாக பல அரிய வகை திவ்ய சேன விசேஷ விசேட திவ்ய கஷேத்திரங்களை எல்லாம் நாம் தரிசனம் செய்வித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் பங்குனி மாதம் வரக்கூடிய அற்புதமான ஆயில்ய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த விசேட நட்சத்திரமானது நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா எட்டியத்தளி என்று சொல்லக்கூடிய புண்ணிய கஷேத்திரத்திலே அகஸ்திய மாமுனியை அம்பாள் அகிலாம்பிகையே கலியுகத்துக்கு அழைத்து பூஜை பண்ண அற்புதமான கஷேத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில்தான் அகஸ்திய மாமுனி இங்கே வழிபட்டு இறைவன் சந்திராவளி ஒரு காட்சி தந்துள்ளினார். அப்பேற்பட்ட அற்புத திவ்யக்ஷேத்திரத்திலே ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய ஆயில்ய நட்சத்திரத்தன்று இங்கே விசேட ருத்ரயாகமும் அகஸ்திய மாமுனிக்கு விசேட சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் சேவிக்க பெற்று அகிலாம்பிகா அகிலாண்டேஸ்வரர் அகத்தீஸ்வருக்கு சிறப்பு அர்ச்சனைகளும் அகஸ்திய மாமுனி ஆலயத்தை வழிபாடு பிரதட்சணமாக சுற்றி வந்து இங்கே பக்தர்களுக்கெல்லாம் காட்சி தருகின்ற அற்புத வழிபாடானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த மாதம் நடைபெறுகின்ற ஆயில்ய நட்சத்திரத்திலே நாம் கலந்து கொள்கின்ற பொழுது அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிடைப்பதாக அகஸ்திய முனிவருடைய வாக்கு. அப்பேற்பட்ட அற்புத இந்த ஆயில்ய நட்சத்திரத்தன்று இங்கே நடைபெற்ற விசேட யாகங்களையும் விசேட அபிஷேக ஆராதனைகளையும் நம்முடைய ஆன்மீகத்துடன் நட்பு என்று சொல்லக்கூடிய இந்த அற்புத யூடியூப் தொலைக்காட்சி மூலமாக நாமெல்லாம் கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய ஆலயத்திலே திருப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு யுகங்களாக வழிபட்ட சேத்திரம், யுகங்கள் யுகங்களாக சில ஆலயங்கள் மாறாது. நம்முடைய ஆலயமும் ஒவ்வொரு யுகங்களையும் கடந்து கலியுகத்திலே அகிலாம்பாளும் அகிலாண்டேஸ்வரியும் இங்கே காட்சி தந்து அகிலாண்டேஸ்வரி அன்னையை நம்முடைய ஆலயத்திற்கு அகஸ்திய மாமுனியை கலியுகத்துக்கு இங்கே வரச் செய்வித்து பிரதோஷ வழிபாட்டை செய்வித்தார் என்றால் இந்த எப்பேற்பட்ட ஆலயம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட ஆலயம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோற்றுவிக்கப்பட்ட அற்புதமான ஆலயமாக இந்த ஆலயம் சொல்லப்படுகின்றது. பல யுகங்களையும் ஆண்டுகளையும் கடந்த சேத்திரமாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்திலே நூற்றி இருபது ஆண்டுகள் ஆகிவிட்டது கும்பாபிஷேகம் செய்விக்க பெற்று. நம்முடைய ஆலயத்திலே இறைவனுடைய அருள் கூடி வந்து நம்முடைய ஆலயத்திலே ஒரு விசித்திரம் என்னவென்றால் இந்த ஆலயத்தில் எந்த ஒரு மனிதரும் தலைவராக தலைவியாக இருந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தவில்லை. எந்த நிர்வாக குழுவும் இந்த ஆலயத்தில் கிடையாது. இங்கே நிர்வாக குழுவாக எம்பெருமான் அகத்தீஸ்வர பெருமானை தலைமை தாங்கி இதை தன்னுடைய கும்பாபிஷேகத்தை தனக்குத்தானே நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு விசித்திரமான அற்புத நிகழ்வு நம்முடைய அறந்தாங்கியிலே இந்த எட்டித்தளியில் நடப்பது மிகவும் ஒரு விசேடமாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் செயலாளராக செயல்படுத்துகின்ற தன்மையை அகத்திய மாமுனிவர் அந்த பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்றார். உப தலைவர்களாக அகிலாம்பிகையும் அகிலாண்டேஸ்வரியும், அதே போன்று நம்முடைய பொருளாளர்களாக விநாயகப் பெருமானும் முருகு முருகப்பெருமானும் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று இங்கே உறுப்பினர்களாக ஒன்பது கிரகங்களும் இங்கே இருப்பது தனிச்சிறப்பு. அப்பேற்பட்ட திருப்பணி குழு அமையப்பட்டிருக்கின்றது. இறைவனுடைய அருளாலே நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆலயம் கும்பாபிஷேகம் நடைபெற இறைவனுடைய அருள் கூடி வந்திருக்கின்றது. ஆதலால் தங்கள் எல்லா நன் நன்கொடையாளர்களும் தங்களால் இயன்ற அளவு இந்த சன்னிதானத்திற்கு ஒவ்வொரு பொறுப்புகளையும் ஏற்றுக்கொள்ளலாம். கதவு, அதே போன்று கீழே போடக்கூடிய அந்த தரைக்கு போடக்கூடிய தரை தள தரை தளங்கள் யாவும் போடப்பட இருக்கின்றது. அதனால் உங்களால் இயன்ற அளவு நிதி உதவிகளையும் பொருள் உதவிகளையும் வாரி வழங்கி எத்தனையோ ஆலயங்களுக்கு நாம் திருப்பணிகள் செய்வித்தாலும் கலியுகத்திலே அகஸ்திய மாமுனிக்கே அளித்து இந்த பூ ஆலயத்திலே அம்பாள் பூஜை பண்ணக்கூடிய சேத்திரம். அதனால் அனைத்து அன்பர்களும் இந்த ஆலயத்திற்கு தங்களால் இயன்ற அளவு நிதி உதவிகளை பொருள் உதவிகளை வாரி வாரி வழங்கி கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். அனைத்து அன்பர்களும் அகத்திய மாமுனியுடைய அனுகிரகமும் அகிலாம்பாள் அகிலாண்டேஸ்வரர் அகத்தீஸ்வரர்களும் பெற்று எல்லா விதமான செல்வங்களையும் பெற்று இந்த திருப்பணியில் அனைத்து அன்பர்களும் கலந்து கொண்டு இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்விக்கின்றேன். அதே போன்று நம்முடைய ஆன்மீகத்துடன் நட்பு என்று சொல்லக்கூடிய இந்த அற்புத சேனலானது வளர்ந்து வந்து எல்லா விதமான அற்புத ஆலயங்களையும் நமக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றது. நாம் எப்படி போய் தரிசனம் பண்ணால் என்ன பலனோ அந்த பலனை நம்முடைய இந்த யூடியூப் சேனலானது அனைத்து அன்பர்களுக்கும் வீட்டிலே இருந்தபடி நமக்கெல்லாம் தரிசனம் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அந்த நிகழ்வுதாரர்களாகிய ஆன்மீகத்துடன் நட்பு என்று சொல்லக்கூடிய அந்த யூடியூப் சேனல்களும் வளர்ந்து வர எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்விக்கின்றேன். நன்றி, வணக்கம். கைலை நாதனே போற்றி போற்றே. கற்பக விநாயகம் பஜே மகாகணபதே.
இல்லை இல்லை,
சந்தனம் கொண்டு வந்தேன் அங்கே பிள்ளையார்.
இவன் வேண்டியதில் இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
மொத்தமே நாலு மாலை தான். விஷ்ணுஜாம தேவாः பத்ரம் பஸ்யேமாக்ஷபதகஜத்ராः ஸ்ரீரங்கைः விஸ்வபாகும் ஸ்வஸ்தனோபிः விஷேம தேவகிதம் யதாதுः.
அப்போ அந்த மாலையை விட்டுட்டு தனியாக கொடுத்தானா?
ஸ்வஸ்தி ந இந்திரோ விருத்ரஸ்ரவாः ஸ்வஸ்தி ந பூஷா விஸ்வவேதாः
அது வந்து அது பார்க்குறேன் வரல பார்த்து. நான் மாலை எண்ணிக்கை நாலு தான் இருக்கு.
ஸ்வஸ்தி நஸ்தாரிஷோ ஹரிஷ்டநேமஹே ஸ்வஸ்தி நோ பிரகஸ்பதிர்ததாந்தமயஸ்தம் பிரம்மமயः.
இதை கேட்குறேன்.
தும் சச்சிதானந்தாத்விதீயோஷி தும் பிரத்யக்ஷம் பிரம்மாசி தும் ஞானமயோ விஜ்ஞானமயோஷி.
எதுவும் இல்லையா? இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்களா?
சர்வம் ஜகதிதம் த்வத்தோ ஜாயதே சர்வம் ஜகதிதம் த்வத்தஸ்திஷ்டதி. ஓம் கணாதிபதயே நமः. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தவான் பவதி சமேதாவான் பவதி. யோ மோதகः சஹஸ்ரேண யஜதி சவாஞ்சிதபலமவாப்னோதி. யः சாத்யः சபித்பிர்யஜதி स सर्वं लभते स सर्वं लभते. अष्टौ ब्राह्मणादि सम्यग्रहयित्वा सूर्यरक्तपुष्पैषपूजितं भक्तानुकम्पिनं देवं जगत्कारणमद्युतम् आविर्भूतं सृष्ट्यादो प्रकृतेः पुरुषात् परम्. एवं ध्यागति यो नित्यं स योगी योगिनां वरः. नमो व्रातपदजै नमो गणपतये नमः प्रथमपदजै नमस्ते अस्तु लम्बोदराज एकदन्ताय विघ्नविनाशिने शिव सुदाय श्रीवरदमूर्धये नमो नमः। एतदधर्वगादजगादज बन्दज बन्दज।
ஒரு நிமிஷம்.
என்னப்பா?
ஓம் ஸ்ரீம் ஹம் சும் ஹும் பட் பாசுபதாஸ்திராய ஸ்வாஹா.
காசு போடல எனக்கு.
ஓம் ஹாம் யோம் வ்யோமாஸ்திராய ஹும் ஃபட் ஸ்வாஹா.
அண்ணா.
ஓம் ஆம் ஹீம் யோம் யோமாஸ்திராய ஹும் பட் ஸ்வாஹா.
ஓம் க்ஷும் க்ஷும் துர்காஸ்திராய ஹும் ஃபட் ஸ்வாஹா.
ஓம் ஹாம் ஹர ஹர சிவாஸ்திராய ஹும் பட் ஸ்வாஹா.
ஓம் க்ளீம் கிருஷ்ணவாசதே சிம்மவதனே
சிம்ஹவதனே மகாவதனே மகாபைரவி சர்வ கர்ம வித்வம்சனி பரமந்திரஜேதினி
சர்வசத்ருசத்ருகர்மவித்வம்சனி சர்வபூதரமணி சர்வபூதான் பந்த பந்த
சர்வவிக்னான் சிந்தி சிந்தி சர்வதுக்கான் பக்ஷ பக்ஷே கராலவக்ரே அயம் ஸ்ரீம் ஹ்ரீம் பிரத்யங்கிராஸ்திராய ஹும் பட் ஸ்வாஹா.
சர்வவியாதி நிபந்த நிபந்த ஜுவாலாஜிஹ்வே கராலதங்கே.
ஓம் ஹ்ரீம் கிளி கிளி குமாரிகாரி ஸ்வாஹா.
ஓம் சிவசாவித்ரியை ஸ்வாஹா.
சிவகாயத்ரியை ஸ்வாஹா. சிவசாவித்ரியை ஸ்வாஹா. தன்மகேஷாய வித்மஹே வாக்திசுத்தாய தீமஹி
தன்னः சிவ பிரச்சோதயாத்.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்யகர்ப்பாய தீமஹி.
தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத்.
ஓம் கணாம்பிகாய வித்மஹே மகாதபாய தீமஹி.
தன்னோ கௌரி பிரச்சோதயாத்.
நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய ஸ்ரீமன்மகாதேவாய தே நமோ நம ஸ்வாஹா.
திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமோ.
பூர்ணாகுதி உத்தமாம் ஜுஹோதி
சர்வம் வை பூர்ணாஹுதே அதோ இயம் வை பூர்ணாஹுதே.
சர்வமேவாப்னோதி அஸ்வாவேவ பிரதிதிஷ்டதி. ஓம் ஹாம் ஹௌம் பரடிவாதி அகிலகிலாண்டேஸ்வரி அகத்தீஸ்வர பரடிவாஜை வௌஷ பூர்ணாகுதி சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. பவிஷ்யா
ஓம் பூ
மதியே நமத்யஸ்தாஹ
இதமதேன்னமத்யஸ்தாः சரஸ்வதேனமத்யஸ்தாः தேவசவிதப்ராதாவி
சரஸ்வதே நமத்யஸ்தாஹ. வன்னியஸ்வரூபாய நமः. தூபதீபார்த்தம் தரிடயித்வா ரசத்ரவியசமாயுக்தம் சுகந்தந்தமனோஹரம்.
ஆக்னேயம் சர்வதேவானாं धूपोऽयं प्रतिगृह्यताम्.
அஸ்திராய நமः. கஹ கவச்சாப்ய ஸ்வாஹா. குலான்னம் ஏதத் சர்வம் நிவேதயாமி நம ஸ்வாஹா. சாத்யம் திரவர்த்தி சம்யுக்தம் வன்னிநானயோதியம் வயா கிருஹாணமங்கலம் தீபம் த்ரைலோக்யதிவிராபகம் தீபம் தரிடயாமி. அனந்தரமாகவண்யம் சமர்ப்பயாமி. ததேனம் புனః சந்தி ராஜ்யாய
देवसूराजा भवति.
பலிப்பிரதாய. பூர்வே புங்காம் பிரம்மணே ஸ்வாஹா. பশ্চিமே புங்காம் விஷ்ணவே.
पश्चिमे उमां विष्णवे स्वाहा.
தட்சிணே புங்கா ருத்ராய ஸ்வாஹா.
उत्तरे उमां ईश्वराय स्वाहा.
பூர்வாத்ரமேண இந்திராதித்யாய ஸ்வாஹா.
रुद्रादित्य स्वाहा. तत्तद्बलिस्थाने अर्चयित्वा
சம்யோஜ்ய ஓம் யஜ்ஞேன யஜ்ஞமயந்த தேவாः
तानि सर्वाणि प्रथमान्यासन्
ஏகநாஹம் மகிமாகசந்தே
यत्र पूर्वे साध्याः सन्ति देवाः।
யஜ்ஞாதிகுவ்யகோத்ரேத்தம் கிருகாணார்த்தம் கிருதம் ஜபன்
सिद्धिर्भवतु मे देवे दुप्रसादात्महीश्वरा।
குண்டாதிகும்பம் கிருதசம்யோஜயாமி. விசேஷர்க்யம் தத்வா புண்ணியஸ்வரூபாய நமः. ராங்கார்க்யம் தத்வா அபிபாதயே நமஸ்காரः. தரிசயாமி. அந்தர்மாஜபண்யம் சமர்ப்பயாமி.
समर्पयामि. रसप्रचोद्यो वाजिरचन्द्रधारणं हेमा.
தேவியானாம் சககுடும்ப ஸ்ரீம ஆரோக்கியதாः சித்தியர்த்தம் கிராமநகரலோகஜீமாரித்யர்த்தம் நிராசக்திः நாமார்பிதம் கரிஷ்யாமः. பவாய தேவாய நமः. பவஸ்ய தேவஸ்ய பக்தாய நமः. சர்வாய தேவாய நமः.
सर्वस्य देवस्य भक्ताय नमः।
ஈசானாய தேவாய நமः.
ईशानस्य देवस्य भक् सुमतोर्देवस्य भक्ताय नमः।
பசுபதோர்தேவாய நமः. ருத்ராய தேவாய நமः.
रुद्रस्य देवस्य भक्ताय नमः।
ருத்ராய தேவாய நமः.
इन्द्रस्य देवस्य भक्ताय नमः।
பீமாய தேவாய நமः.
भीमस्य देवस्य भक्ताय नमः।
மகதூர்தேவாய நமः.
अप्रिय भगवद्देवस्य भक्ताय नमः।
அகிலகிலாண்டேஸ்வரி அகத்தீஸ்வரவடிவாய நம. அகத்தி மாமுனி பக்தாய நமः. பத்ரபுஷ்பம் சமர்ப்பயாமி. பூகீபலஜமஹாயுக்தம் நாகவல்லீ ஸ்ரீவிரதம்.
कर्पूरचूर्णसंयुक्तं ताम्बूलं प्रतिगृह्यता।
வேதः கந்தத்பலகதலீபதாம்பூலார்த்தி சர்வம் நிவேதயாமி.
காடுடையே சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள் ஏடுடையே மலரால் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்து ஈடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானை கண்டு
ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த ஈடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானை வந்து
உலகெலா உணர்ந்தோதற்கரியவன் நிலமுலாவியரின் மரும்பேதியன் அழகில் ஜோதியன் நம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அழகில் ஜோதியவன் அம்பலத்தில் நின்று ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கவடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோடாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு துறந்தாய் அழகாலி எரிதுயலும் ஆடனது தந்ததே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சிவவாணி அருள்வாம் அபிராமவல்லியே.
தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் கோடாத கோலம் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் அபிராமியே.
திருநல்முகனுக்கு
மேன்மைகுள் செல்வ திருமணீதி விளங்குக உலகமெல்லாம் வாழ்க வாழ்கவே.
விளங்குக உலகமெல்லாம்.
ஸ்ரீ பதிவாலயந்தாம் நாதேன மார்க்கேன மகீமகீராः பிராமணேभ्यो நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
ததாஸ்து
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
ததாஸ்து
சர்வே ஜனா சுகினோ பவந்து.
ததாஸ்து
சமஸ்த சன்மங்களானி சந்து.
ததாஸ்து
அயம் கர்மணாः உத்தரோத்திர அபிவிருத்திரஸ்து.
ததாஸ்து
அதிசீக்கிரமேவ ஆலய புனருத்தாரண சாஷ்டவந்தன திருப்பணி கைங்கரிய கும்பாபிஷேக பிராப்திகர சித்தி பூயா சிவந்தோ மகாந்தோ நிகிருண்ணந்து.
ததாஸ்து.
ஹர ஹர நம பார்வதீபதயே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாருடைய சிவனே போற்றி.
நாட்டாளும் இறைவா.
அகில அகிலாண்டேஸ்வரி அகத்தீஸ்வர சுவாமி திருவடிகள், அகத்திய மாமுனி திருவடிகள், அகத்திய மாமுனி திருவடிகள், ராஜயோக மங்கள சனீஸ்வர சுவாமி திருவடிகள். ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர. ஓம் நம சிவாய சிவாய.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
என்னது? இந்த தீபம் தீபம் ஏத்துறது இங்க இருக்க, இங்க இருந்துச்சே.
சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஹர ஹர சிவ சிவ சிவாய நம ஓம். ஹர ஹர சிவ சிவ சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஹர ஹர சிவ சிவ சிவாய நம ஓம். ஹர ஹர சிவ சிவ சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஹர ஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஹர ஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஹர ஹர சிவ
நம சிவாய சிவாய நம ஓம்.
ஹர ஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஹர ஹர சிவ சிவ சிவாய நம
சொல்லுங்க. ஆ கேக்குது, சொல்லுங்க.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அதான் இப்ப பேச போறோம் போறோம் மோகன் உஷாரா அனுப்பிட்டு இருக்கேன். அதான் இப்ப கூட்டிட்டு உங்களை.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஆமா ஆமா.
ஹர ஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
அதை விட இது நல்லாவே இருக்கு, அதனால தான் அனுப்பிட்டு இருக்கேன்.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஹர ஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஹர ஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஹர ஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஹர ஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஹர ஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஹரஹர சிவ
நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய.
அவர் சொன்ன மாதிரி அஞ்சு மாலை போட்டுருக்காங்க. வச்சுருப்பாங்க.
இப்படி
ஆ, ரெண்டு தான் கிடக்குறாங்க. இது வந்து இப்படி அடைக்காம அப்படி இருக்க நல்லா இருக்கும்.
ஓம் சப்ரதசபாமே கோபாய ஜெயசभ्याः सभासदादाविन्यजावतकुरु सर्वमा जीवासता हे बुद्धि अमन्त्रं ये गोपाय मृडयत्रे विदा गुरुः रजस्सामानि यजूंषि गायत्री अमृता सतां योगीतां ब्रह्मणो वेदामृतेन मृतां पुरीं तस्मै ब्रह्म च ब्रह्मा च आयुर्कीर्तिं प्रदां ददुः।
ஆ சரி, பரவாயில்ல.
महादेवाय भक्तिमामनये नमो नमः। अलङ्कारदीपं दर्शयामि। नर्मक्वापुष्पिताः नक्षत्रं रेणुं सुतं समासां दक्षणम् अभिराजं मोचन विश्वशान्तिरस्मयो विश्वकेतवः हेमा विश्वा भुवनानि विश्वाः प्रतीकाभिरभिसंवसानः।
திருப்பி அப்படியே கரெக்டாக
यस्य गुरवः विद्यामिन्द्रो महान्तः ताभिः बलप्रदानेन वृषभेण दावने वृषभेन यजमानाः अग्नो देवेन समिताः घृतस्रवागुंहेन पृथिना पुरिताम् सर्पेभ्यो ये ये च पृथिवीं मनो ये अन्तरिक्षे ये दिव्येभ्यः सर्पेभ्यो नमः। तत्परादीपं दर्शयामि। विप्राजा वज्र उलूहलीः क्ष्णौदृते धातुः सरस्वती देवताः मयूरदीपं दर्शयामि। पुरुषामृतदीपं दर्शयामि। इदानीं सर्वविद्यानां ईश्वरः सर्वमयूपादावस्य उलूहलीः बृहस्पति देवताभ्यः। हिरण्यपात्रं मधोः पूर्णं दधाति मधुस्यो दादीति एकदा ब्रह्मण उपहरति एकैव यजमानः यो ददाति यो जातं प्रपद्यामि यो दातातवे नमो नमः। भवे भवे नाथ भवे भवस्व मां भवोद्भवाय नमः। वामदेवाय नमो ज्येष्ठाय नमः श्रेष्ठाय नमो रुद्राय नमः कालाय नमः कलविहरणाय नमो बलविहरणाय नमो बलाय नमो बलप्रमदनाय नमः सर्वभूतगमनाय नमो मनोन्मनाय नमः। अघोरेभ्यो अघोरेभ्यो घोरघोरतरेभ्यः घोरघोरतरेभ्यः सर्वेभ्यः सर्वसर्वेभ्यो नमस्तेऽस्तु रुद्ररूपेभ्यः। अघोरदीपं दर्शयामि। तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्। तत्पुरुषदीपं दर्शयामि। ईशानः सर्वविद्यानामीश्वरः सर्वभूतानां
அப்புறம்
महाशिवो मे सदाशिवो।
ஆ ஆ
चन्द्रमामो जातः चक्षुः जातः मुखाचन्द्रश्चाक्षुषग्रहणाद्वायुरजातः।
சரி, நான் வந்துட்டு என்னன்னு பார்க்குறேன்.
यज्ञेन यज्ञमयजन्त देवाः तानि सर्वाणि प्रथमान्यासन् देहनागं महिमानं विदन्ते। प्रपूर्वे साध्याः सन्ति देवाः वायुस्तागुम् अग्रे प्रमुहूर्त देव प्रजापति प्रजदा संविधानः समुञ्चमानामुपरस्तरेतो घातुं धत्त यजमानाय देवाः। केतुं गृह्णन्न केतवेदेषु मर्त्या अपेषदेहे समुषद्भिर्जायताः। दूरमस्मच्छत्रवो जन्तु भीताः तदिन्द्राग्निर्वृतां तद्विषाचे तन्नो देवादुपदं च जतिं पश्चात् पुरस्तात् दभयन्नोऽस्ति। राजाधिराजाय प्रसज्ञदायिने नमो वयं वैश्रवणाय कुर्महे। समे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वैश्रवणो ददातु। कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। ॐ प्रजाहत्याय
அகிலாண்டேஸ்வரி அகத்தீஸ்வர சாமி திருவடிகள், அகஸ்திய மாமுனி
போற்றி.
அகத்திய மாமுனி திருவடிகள் நாருடைய சிவனே போற்றி.
போற்றி போற்றி.
இல்லை இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கு. பார்த்து ஏதாவது சொல்லிக்கோங்க.
ஹர ஹர சிவ சிவ
வாங்க வாங்க.
நம சிவாய நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
நீங்கள் உள்ளே போயிருங்க, நீங்கள் உள்ளே போயிருங்க, உள்ளே போயிருங்க, அப்படியே உள்ளே போயிருங்க, அப்படியே மேலே மேலே என்ன பண்ணுறாங்க? ஆ, அங்கே போய் நின்னுங்க.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம
வைங்க, எடுங்க, நீங்க நாலு வருது. ம், அப்படி எடுங்க.
வாங்க, கிட்டத்தட்ட வாங்கம்மா.
வாங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, வாங்கிட்டே போங்க.
வாங்க.
ம்.